மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தேரிழந்தூர் ஜமாத்தார்கள் நடத்தும் இதயங்கள் இணையும் சமூக நல்லிணக்க பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தனியார் திருமண அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஊர் நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் தலைமையில் ஜமாத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் முன்னிலை வகித்தனர். விழாவில் மயிலாடுதுறை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை தலைவர் மௌலவி ஷாஹில் ஹமீது நிஜாமி ரகுமணி துவக்க உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர்கள் ரைஸ் IAS academy நிறுவனர் வழக்கறிஞர் ராஜாராமன், நீடூர் JMH Arabic கல்லூரி முதல்வர் மௌலவி முகமது இஸ்மாயில் பாஜில் பாகவி மற்றும் கும்பகோணம் தவ திரு திருவடிக்குடில் சுவாமிகள், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் மறை வட்ட அதிபர் அன் பங்கு தந்தை புனித சவேரியார் ஆலயம் மயிலாடுதுறை தார்சிஸ் ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் மதங்களை கடந்து மனிதநேயம் காக்க அனைத்து சமூக மக்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பரஸ்பர தங்களது நட்பை பகிர்ந்து கொண்டனர்.
கருத்துக்களை அப்ப சமூகம் என்பது மனிதர்கள் மட்டுமல்ல.